நண்டு வறுவலுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஏதாவது ஒன்று வதங்கட்டும். தொக்கு மாதிரியும் சாப்பிட்லாம், ட்ரையாக கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நண்டை வந்து இது மாதிரி வறுவலுக்கு இது மாதிரி ரெண்டை அப்படி கட்டு உடச்சிக்கோங்க. இப்படி கையில் புட்டோம்னா ரெண்டு அப்படி வந்துடும். இது மாதிரி ரெண்டாக எடுத்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போ ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூன். குழம்புத்தூள் சேர்க்கலை, தனி மிளகாத்தூளும் தனியாத்தூள் மட்டும்தான் சேர்க்குறேன், குழம்புத்தூள் சேர்க்காம. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதனால் கலந்து விடுங்க. வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி. இப்போவே தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நண்டுக்கு தேவையான உப்பு. நண்டு கொஞ்சம் வேகட்டும். இது ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ரெண்டு பெத்த தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலு பல்லு பூண்டு, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே அரைச்சிக்கலாம். தேங்காய் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா மிளகுத்தூளும் சோம்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் அந்த தொக்கு. தொக்கு மாதிரியே வச்சுக்கலாம், நல்லா ட்ரையாகவும் இது பண்ணிக்கலாம். தொக்கு மாதிரி வேணுமானா இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம் நம்ம. இன்னும் கொஞ்சம் ட்ரை ட்ரையாக வேணுமானா இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்தட்டும். அரை டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சுருள சுருள வதக்கணும். கொத்தமல்லி தூவி இறக்குனா அருமையான நண்டு வறுவல் தயார். இந்த நண்டு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நல்லா சுட சுட ரச சாதம் வச்சுட்டு இந்த நண்டு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். சும்மா வெறுமனே சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். காரஞ்சாரமான நல்ல மிளகு தேங்காய் போட்டு நண்டு வறுவல் தயார்.